என்னம்மா தூங்குறாங்க பாருங்க. ஹாய்ங்களா? ஐயோ, எனக்கே கொஞ்சம் உளறு வாயாயிடுச்சு. ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். அதை தான் சொல்ல வந்தேன். இங்கே பாருங்கள், இவர் இப்படி படுத்திருக்காரு. இங்கே ஒருத்தி கவுந்து கிடக்குறா பாருங்கள், எப்படி தூங்குற பாருங்க. இவ அப்படியே என்ன சொல்லுவ டாடி இவளை? கம்மா என்ன சொல்லுவேன்?
ஒட்டுண்ணி.
ஆ, ஒட்டுண்ணி இவளுக்கு பேர் வைக்கணும். கொஞ்சம் கூட அசைய மாட்டா, எப்படி தூங்கிட்டு இருக்க பாருங்க. நாங்கள் தான் சரி பப்பிஷயமாக இருக்கக்கூடாதுன்னு சும்மா பெட்ஷீட்டை சும்மா கவர் பண்ணி வச்சுருக்கோம். எப்படி படுத்திருக்கா பாருங்கள். இங்கே பாருங்கள், அவளோட பொண்ணு பட்டு பட்டு அதுக்கு மேலே படுத்திருப்பா. இந்த மேடம் இருக்காங்க பாருங்கள், எப்பயுமே பக்கத்துலேயே வந்து கடிக்கிறதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. கரெக்டாக டாடி சொல்கிறது?
எக்யூப்மெண்ட்ஸ்.
ம், அதுதான். இந்த பாருங்கள், இந்த ப்ரஷ்ஷு. அது இல்லாமல் இந்த மேடம் இருக்கிறதே கிடையாது. இவங்க இங்கே படுத்துருக்கிறதால இந்த மேடம் இங்கே தனியாக படுத்துருக்குறாங்க. ஐயோ ஐயோ, பட்டு பட்டு எவன்டா அது, எவன்டா அது எழுப்புறது, எவன்டா அது? பட்டு கேட்குறா. அடேய் எவன்டா அது தூங்கும் போது எழுப்புறது, படுக்க விட்றீங்களாடா எங்கேயாச்சும் அப்படின்ட்டு. கம்முன்னு இரு டாடி, டிஸ்டர்ப் பண்ணாத டாடி, தூங்க விடுடா என்ன, தூங்க விடுடா. இன்னும் எங்கள் பாப்பா கீழே இருக்கா. சரி பச்சு பச்சு படுங்க. பட்டு பச்சு பட்டு பச்சு பட்டு. ஆ வந்துட்டாம்மா, என்கிட்ட வந்துட்டா. சரி ஓகேங்க, பாய். ஆ.